வணக்கம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எலக்டோரல் ரோல, அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் திருத்தம் இதை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இத முதல்ல எல்லாருக்குமே வாக்கு இல்லை அப்படிங்கறத, யாருக்குமே வாக்கு இல்லைன்னு ஒரு பெரிய அச்ச சூழல் இங்க உருவாச்சு. அதை தார்மீகமாக பொறுப்பெடுத்து அரசோ அரசு நிர்வாகமோ இல்ல இந்த எலெக்ஷன் கமிஷனோ யாருமே வந்து பொறுப்பெடுத்து பயப்படக்கூடிய விஷயம் இல்லைன்னு சொல்லல. அப்படின்னா இதுல இருந்து நம்ம உணர வேண்டியது என்னன்னா, இது ஒரு பயப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. அப்போ ஏன் இந்த எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னா, முன்னாடி ஒரு காலத்துல கள்ள ஓட்டு போடுவாங்க, இது நூதன முறையில ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அரசியல் சாசனம் for the people, by the people, to the people சொல்லுது. இனிமேல் அப்படியெல்லாம் இல்ல, it is only for some people அப்படிங்கறது தான் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் நமக்கு வந்து பாடமா சொல்லுது. ஏற்கனவே டீலிமிட்டேஷன், ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன், இந்த எல்லா திட்டங்களும் எப்படி மண்ணா போச்சோ, அது எதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு திட்டங்களாக இந்த மண்ணில் இல்லையோ, அப்படித்தான் எஸ்ஐஆரும் ஒரு தோல்வி திட்டம் அப்படிங்கிறத பீகார்னுடைய எலெக்ஷன் நமக்கு சொல்லியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஓரு லட்சம் வாக்காளர்களை அவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரியான ஒரு கொடூரம் தமிழ்நாட்டிலும் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏற்கனவே பலரும் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நாம வந்து மூணு முறை அவர்கள் வந்தாலும் பிஎல்ஓஸும் அந்த பிஎல்ஏஸும் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம இருக்கிறோம்னு பார்த்தாலும் கூட வெளிநாடுகள்ல இருக்கவங்க இல்ல வீடுக்கு வேற வெவ்வேறு வீடுகளுக்கு மாறக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே வந்து அந்த வாக்கு உரிமை என்பது கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வாக்கு உரிமை என்பது நம்மளுடைய உச்சபட்ச அதிகாரம், நம்மளுடைய உச்சபட்ச உரிமை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாக்குரிமை நமக்கு கிடைச்சிருக்கு. பல போராட்டங்கள், பண பணக்காரங்க, பட்டம் பெற்றவங்க, இப்படி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாக்குரிமை இருந்தது. பெண்களுக்கெல்லாம் வாக்கு வாக்குரிமையே இல்லாம இருந்தது. ஆனால் இப்போது அந்த அதே மாதிரி ஒரு சூழல் திருப்பியும் ஏற்படுவது போல, குறிப்பாக ஒரு தேர்தல், ஒரு மதம், ஒரு ரேஷன், ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நாட்டை வந்து பிளவுபடுத்துவதற்காக ஒற்றை மையம் என்கின்ற கோட்பாட்டுல எஸ்ஐஆர் திணிச்சு என்பிஆருக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் வந்து என்சிஆருக்கு வேலை வேலை வகுக்கக்கூடிய ஒரு வேலையை தான் ஒன்றிய பாஜக அரசு உன்னுடைய கண் அசைவுல நடக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் நமக்குள்ள திணிக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. Naam Tamilar Katchi இதை இதனை வந்து மேம்போக்காகலாம் எதிர்க்கல. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான சிக்கல் இருக்கு, அடையாள சிக்கல். இப்போ பதிமூணு ஆவணங்கள் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கும் போது பதிமூணாவது ஆவணமாக பீகார்ல இருக்கிறவங்க வந்து இங்க வந்துட்டாங்க, புலம்பெயர்ந்துட்டாங்க அப்படின்னா பீகார்ல உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாக்கு இருந்தது அப்படின்னா அதை காமித்து நீங்க வாக்கு பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு திருத்தமும் இருக்கிறது. அப்போ நீங்க வேற ஒரு வட மாநிலத்தவருக்கு இங்க வாக்குரிமை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு வட மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை சிக்கல் எப்படி புரியும்? நீண்ட காலமாக இருக்கக்கூடிய காவிரி சிக்கலோ, முல்லை பெரியாறு ஆற்றினை சிக்கலோ, இல்ல நீட் போன்ற பிரச்சனைகளோ, கச்சத்தீவு போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த மண்ணுல எப்போதுமே எட்டப்படாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகையை இன்னைக்கு பாஜக அரசு வலிந்து திணித்து கொண்டு இருக்கிறது. அது அதையும் தேர்தல் ஆணையம் வழியாக திணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் ஒட்டுமொத்த மக்களுக்கும் விழிப்படைய செய்வதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கிறோம். எல்லோரும் இதை எதிர்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய திமுகவை நம்பினா நம்மளால இதை முழுமையாக எதிர்க்க முடியாது அப்படிங்கறனால நாம் தமிழர் கட்சி களத்துல இறங்கி மக்களை அணிதிரட்டி அரசியல்படுத்தி அவர்களை போராட்டத்துக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் நாம் தமிழர் கட்சி இந்த எஸ் ஐ ஆர் எதிர்க்கிறது. நீங்களும் மக்களும் இதை மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.